கத்திரி வெயில் ஆரம்பிக்க போகுது என்பதாக அவர்கள் ஒருபுறம் எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய தருணத்தில், இன்னும் மேவே வரல, மே மாசமே ஆரம்பிக்கல. ஆனால் கடுமையான குளிரில் தமிழகம் இருக்கிறது. நேற்று வரை எல்லோ அலர்ட் கொடுத்திருந்தாங்க தமிழ்நாட்டு, உத்தரப்பிரதேசம், இன்னும் சில மாநிலங்களுக்கு எல்லோ அலர்ட். நேற்று அது நீக்கப்பட்டுச்சு. இல்லை, அவ்வளவு தூரம் பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்காது என்பதாக வானிலை ஆய்வு மையம் நேற்று அந்த எச்சரிக்கையை நீக்கி இருந்தாலும், தொடர்ந்து பல மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெயில் அடித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில், ரப்பே கோடை காலத்தை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கிவிடு என்ற துஆவையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். காரணம், கோடை காலமும் அல்லாஹ் தாலாவால் கொடுக்கப்பட்ட ஒருபுறம் நியாமத், மறுபுறம் சோதனை. ஒருபுறம் நியாமத் என்றால் வெயில் இல்லாமல் மனித வாழ்வு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே ஜீவராசிகள் வாழ முடியாது என்ற ஒரு நிலையோடு அல்லாஹ் தாலா நியாமத்தாக வெயிலை சூட்டை ஆக்கி வைத்திருக்கிறார். மனிதனுக்கு ஆள் அசைவு இன்றி படுத்து கிடக்கிறான் அப்படின்னு சொன்னா முதல்ல சூடு தான் பார்ப்பான். கோமாக்கு போயிட்டானா மௌத்தா போயிட்டானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல பார்க்கறது உடம்புல சூடு இருக்கா. சூடு இருந்தா ஆள் உயிரோடு இருக்கிறார், ஆனா அசைவு இல்லை. சூடு இருக்குது ஆனா அசைவு இல்லாம இருக்கு அப்படின்னா சூடு இருக்கும் வரை நாம் நம்பலாம், அவர் ஹயாத்தோடு தான் இருக்கிறார். அப்போ அல்லாஹ் தஆலா இந்த சூட்டை நியாமத்தாகவும் கொடுத்திருக்கிறார். பல நேரங்களில் அல்லாஹ் தஆலா இந்த வெப்பத்தை மனித சமுதாயத்திற்கு சோதனையாகவும் ஆக்கியிருக்கிறார். நிறைய வரலாறுகள் திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே நிறைய செய்திகள் இருந்தாலும், தற்காலத்தில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் இந்த வெப்ப காலத்தை எப்படி அணுகுவது, மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை குறித்து நாம் எப்படி நம்முடைய உடலை தற்காத்துக் கொள்வது போன்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜுமாவில் நாம் பார்ப்போம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, வஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ லியா, சூரியனை நான் ஆக்கினேன் படைத்தேன், லியான் ஒளி தரக்கூடியதாக நான் அந்த சூரியனை படைத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற அந்த தருணத்தில், வல் கமர நூரா, வல் கமர நூரா, சந்திரனை நான் மிதமான ஒளியை ஒளி கொடுப்பதற்காக வேண்டி நான் ஆக்கி வைத்திருக்கிறேன் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது, சூரியனையும் சந்திரனையும் நான் தான் படைத்தேன், அதை கணக்கு நாட்களை எண்ணுவதற்காக வேண்டி படைத்தேன் என்று சொல்லிய ரப்பு தொடர்ந்து கடைசியில் சொல்கிறான். இதில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. யாருக்கு? அறிவுடையவர்களுக்கு இந்த அத்தாட்சிகளில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஆதமின் மகன் பற்ற வைக்கக்கூடிய இந்த நெருப்பு இருக்கா இல்லையா, அந்த நெருப்பு இந்த உலகத்தினுடைய நெருப்பு, ஒட்டுமொத்த நெருப்பு, இது எதுல ஒரு பகுதி என்றால் நரகத்திலே 70 பகுதி இருக்கிறது. நரகத்திலே 70 மடங்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய தாக்கக்கூடிய அந்த நெருப்பினுடைய ஒரு பகுதியை தான் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தார்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு பகுதியை நம்மளால தாக்க முடியல இல்லைங்களா? கடுமையான நெருப்பு, வெயில், சூடு. ஆனால் அல்லாஹ் தாலா நரகத்திலே 69 வைத்திருக்கிறார். ஒரே ஒரு பகுதி தான் இங்க இருக்கு. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு பகுதி இவ்வளவு கடுமையா இருக்கு, ஒரு பகுதியே இவ்வளவு கடுமையான நெருப்பா இருக்கு, அல்லாஹ் தாலா ஏன் 70 மடங்கு படைச்சு வச்சிருக்கணும்? அந்த ஒரு பகுதியை வச்சு அல்லாஹ் தாலா நாம மக்களை வந்து நாளைக்கு நரகத்துல போட்டு பொசுக்கலாம் இல்லையா, வேதனை செய்யலாம் இல்லையா என்று யதார்த்தமாக சஹாபாக்கள் கேட்கிற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்பு தோழர்களே, மனிதன் செய்யக்கூடிய பாவத்தை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அவன் செய்கிற பொழுது, தவறு செய்கிற பொழுதெல்லாம் தான் படைத்து வைத்திருக்கிற நரக நெருப்பின் கொடுமையை அவன் உணர்ந்து தவறுகளில் இருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் அல்லாஹ் தஆலா மிக பிரம்மாண்டமான பயமுறுத்தக்கூடிய நரக நெருப்பை படைத்து வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நமக்கு ஏற்படக்கூடிய வெப்பங்கள் இருக்கிறதே, நமக்கு ஏற்படக்கூடிய வேர்வைகள் இருக்கிறதே, இது அனைத்தும் நமக்கு ஒரு சிந்தனைக்கு கொண்டு போக வேண்டும். பா முடியல, உட்கார முடியல, கடுமையான வெயில், டூ வீலர்ல சீட்ல உட்கார்ந்தா உட்கார முடியல, என்னதான் ஏசி போட்டாலும் ஃபோர் வீலர்ல அனல் காத்து கக்கிடுது என்றெல்லாம் பதை பதைக்கக்கூடிய இந்த எண்ணங்கள், ஓட்டங்கள், நினைப்புகள் எல்லாம் சேர்ந்து கடைசியாக ஒரு சிந்தனைக்கு செல்ல வேண்டும். ரப்பே, இதுவே இவ்வளவு கடுமையாக இருந்தால் நாளை மறுமையிலே நரக நெருப்பு எவ்வளவு கடுமையாக இருக்கும். ஒரு சகோதரர் நேற்று சொன்னார், வீட்டுக்குள்ள போகும்போது கடுமையான வெயில், 1 மணிக்கு சாப்பிடலான்னு வீட்டுக்குள்ள போனேன். போகும்போது என் மனைவி சொல்லுது, என்னங்க ஜகன்னமா இருக்குதுங்க. ஜகன்னம்னா நரகம் அர்த்தம். நரகத்துக்கு 7-8 பேர் இருக்கு, அதுல ஒரு பேரு ஜகன்னம். என்னங்க ஜகன்னமா இருக்குது. இப்போ என் மனைவி சொல்லுகிற பொழுது எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க அதிலிருந்து, இப்போ இதே இப்படி இருந்தா அப்புறம் அது எப்படி இருக்கும்?
இதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நரக நெருப்பு என்பது மிக கொடூரமானது, அதிலே நீங்கள் படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றால் நரகத்துக்கு போயிட்டு அவர்கள் படிப்பினை பெற முடியும். இந்த நரகத்திற்கு போவதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அசௌகரியங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், வியர்வையிலே நனைவது, மூச்சு விட கஷ்டப்படுவது, இது அனைத்தையும் ஒரு மனிதன் அனுபவிக்க அனுபவிக்க அவன் இயற்கையாக இதைவிட பன்மடங்கு அல்லாஹ் மிகப்பெரிய கொடூரத்தை தயாரித்து வைத்திருக்கிறானே ரப்பே, அதிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்ற துவாவோடு பாவ செயல்களை மனிதன் குறைக்க வேண்டும். விஷயம் அதுதான். சுத்தி வளைச்சு பார்த்தா இஸ்லாமத்திலே சரி, இஸ்லாமிய ஷரியத்திலும் சரி, எல்லா சூழ்நிலைகளையும் அலசி ஆராய்கிற பொழுது, வணக்க வழிபாடுகள் என்று அனைத்திலும் ஆராய்கிற பொழுது, இன்பமான வாழ்வு, துன்பமான வாழ்வு எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் மனிதா உன் பாவத்தை குறைத்துக் கொள். ஒரே மெசேஜ் அதுதான், உன் பாவத்தை குறைத்துக்கொள். காரணம், நான் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடம் என்பது, நீ வந்து சேரக்கூடிய இடம் என்பது மிக கொடூரமானது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வெப்ப சூழ்நிலைகளை, வெப்ப சலனங்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா மனிதன் மறதியாக, மனிதன் அதை அல்லாவே அல் குர்ஆன்ல சொல்லுவான், மனிதன் பலகீனமானவன், மறதியானவன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் விட்டுட்டா அவனை கையில பிடிக்க முடியாது. அந்த நப்சு உள்ளமாகப்பட்டது, சைத்தானாகப்பட்டவன் தீய வழியில் தான் இழுத்து செல்லுவார்களே ஒழிய ஒரு காலம் நல்லதின் பக்கம் இழுத்து செல்ல மாட்டார்கள். அப்போ அல்லாஹ் இயற்கையை கொடுத்து சில நேரங்களை கஷ்டங்களை கொடுத்து அந்த மனிதனை திருப்பி விடுகிறான், மடைமாற்றி விடுகிறான். மனிதா, நீ அப்படியே போயிட்டே இருக்காது, ஏதோ கொஞ்ச நாள் போயிட்டு ஏதோ பாவம் பண்ணிட்டு திருந்து திரும்பி விடு என்றெல்லாம் மனிதனை நல்வழிப்படுத்த, செம்மைப்படுத்த அல்லாஹ் தாலாவால் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் மனிதனுக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள். காய்ச்சல் வந்தால் தண்ணீரை கொண்டு நீங்கள் அணையுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். அறிவியலே கண்டுபிடிக்க முடியாத இல்லாத அந்த காலத்துல நபி சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சகாபி போய் யார் ரசூலுல்லாஹ் எனக்கு கடுமையான காய்ச்சலா இருக்குங்கும் போது நபி அவர்கள் உடனே சொல்லுவாங்க, இது நரகத்தினுடைய வெளிப்பாடு, நரகத்தினுடைய வெளிப்பாடு, தண்ணியை ஊற்றி என்ன செய்யுங்க, அணையுங்கள் என்று சொல்லுவார். இன்றைக்கும் பாருங்க, 100 டிகிரி காய்ச்சல்லாம் தாண்டிருச்சுன்னு சொன்னா அந்த மருத்துவர் சொல்லுவார், நல்லா ஈரத்துணி எடுத்துக்க, ஈரத்துணி எடுத்து நெத்தியில வச்சு அப்படியே ஒத்தனை கொடுங்க, தடவி கொடுத்துக்கிட்டே இருங்க, சூடு குறைஞ்சிடும். சொல்றாங்களா இல்லையா?
குளிக்காத, தலையில நீர் கோர்த்துக்கணும், காய்ச்சலா இருக்கு, அதெல்லாம் வேற காரணம். அது பல காரணங்களை ஒரு காரணம் சொல்லுவோம். ரொம்ப அதிகமான சூடு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா மருத்துவன் தன்னுடைய எல்லா மருந்துகளையும் கொடுத்து விட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு துணியை தண்ணியிலே நனைத்து அந்த ஈர துணியை வைத்து ஒத்தடம் கொடு, சூட்டை குறைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் வந்து சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லுவார், நீங்க ஈர துணி, அதாவது தண்ணீரை வைத்து உங்களுடைய காய்ச்சலை என்ன செய்யுங்க, நெருப்பை அணையுங்கள், காய்ச்சலை குறையுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார். இப்ப நரகம் அல்லாட்ட முறையிடுமா? எப்படி அல்லாட்ட சொல்லுமா? அல்லாஹ் கடுமையான சூட்டை கொடுத்துட்ட, என்னுடைய நரகமே ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று. நரகம்தான், நரக படுகொலி தான். ஒரு கற்பனையை எடுத்துக்க, மிகப்பெரிய நரக படுகொலி. அந்த நரக படுகொலியில ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று அப்படின்னா அந்த அளவுக்கு அது நரகம் அவ்வளவு கடுமையான சூட்டின் காரணமாக ஒரு பகுதி இன்னொரு பகுதியை மென்று விழுங்கி விடுகிறது. மூச்சு விட முடியல, மூச்சு விட முடியல. அதனால் ரப்பே எனக்கு அனுமதி கொடு மூச்சு விடுவதற்கு என்று நரகம் கேட்கும். இப்ப நம்ம உடம்புலே பாருங்களேன், கடுமையான சூடு வந்துச்சுன்னா மூச்சு விடாம இருக்க முடியுமா? இருக்கிற மூச்சு ஜாஸ்தி ஆயிடும். கெசு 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 அப்படின்னு என்னன்னா முடியலங்க, இவ்வளவு வெயில். அப்போ ஒரு பகுதி இன்னொரு பகுதியை திங்கிருந்தா அது முடியல, ஒரு பலகீனத்தின் பக்கம் போறோம். உடல் இயற்கையாக பலகீனத்தின் பக்கம் போகுது, அதுதானே. அப்போ அந்த நரகமாகப்பட்டது அல்லாட்ட முறையிடுது, ரப்பே ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று விடுகிறது, அதனால் எனக்கு மூச்சு விட முடியல, மூச்சு விட அனுமதி கொடு என்று சொல்லுகிற பொழுது ரப்பு அனுமதி கொடுக்கிறார். ஒரு மூச்சு விடுது, அது சரியான கோடை காலம், வெயில் காலம். இன்னொரு மூச்சு விடுகிறது, அது கடுமையான குளிர்காலம் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறி காட்டுகிறார். இதுதான் ஹதீஸ், புகாரில முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இதை நம்பணும். அறிவியல் துறை நமக்கு சொல்லும் வருடத்துல சில கோடை காலங்கள்ல நேரடியாக சூரியனோடு அதிகமான நேரங்கள் பூமி தொடர்பில் இருப்பதால் அது வெப்பசலனம் ஏற்படுகிறது என்பது அறிவியல் ரீதியான கணக்கு, அது அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய கணக்கு. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வருடத்தில் கோடை காலமும் குளிர்காலமும் வருகிறது என்று சொன்னால் அது நரகமாகப்பட்டது விடக்கூடிய இரண்டு மூச்சின் காரணமாக என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். இந்த ஒவ்வொரு வெப்பமான காலங்களிலும் இந்த ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ரப்பு அந்த மனிதனுக்கு ரொம்ப இலகுவான முறையில தான் சட்டங்களை கொடுத்திருக்கிறான். சஹாபாக்கள் கடுமையான வெயில் காலங்களில் எப்படி தொழுகிறது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிற பொழுதெல்லாம் ரப்பு சில சலுகைகளை கொடுத்தான்.
ரொம்ப கடுமையான வெயிலா இருக்கா, கொஞ்சம் வெயில் தாழ்ந்த பிறகு லுஹர் தொழுது கொள்ளுங்கள். கடுமையான வெயில்ல நீங்க தொழுது நீங்க வந்து என்ன செய்யணும், என்னுடைய அன்பை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கொஞ்சம் வெயில் தாழ்ந்த பிறகு நீங்கள் தொழுகுங்கள், குற்றம் இல்லை. சிறப்பு எது? அந்தந்த நேரத்திலே, அந்த நேரங்களில் முந்தைய நேரத்திலே தொழுவதுதான் சிறந்தது. ஆனால் கடுமையான வெயில் காலங்களில் கொஞ்சம் நேரம் தள்ளி தொழுகலாம் என்ற ஒரு அனுமதியும் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். காரணம், இந்த மனித சமுதாயம் அவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தொழுக வேண்டிய அவசியம் இல்லை, நேரம் தள்ளி தொழுகலாம். கடுமையான வெயிலா இருக்கு நான் தொழுகல அப்படின்னு அந்த தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. சில பேர் என்ன விளங்கிக்கிறாங்கன்னா, அது அல்லாவுக்கு தெரியாதா, இவ்வளவு பெரிய கடுமையான வெயிலா இருக்கு, இவ்வளவு கடுமையான பிரச்சனையா இருக்கு, ரப்புக்கு தெரியும் நம்ம சூழ்நிலை என்னன்னு, அதனால தொழுகாட்டி பிரச்சனை இல்லை. அப்படி நம்ம சில நபர்கள் என்ன செஞ்சோம், மனப்பால் குடித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் அந்த விஷயத்துக்கே போகல. அது எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் நேரங்களில் அல்லாஹ் தஆலா பரஸ்பரம் கொடுக்கிறான். கொஞ்சம் முன்னாடி தொழுகலாம், பின்னாடி தொழுகலாம். தொழுகையை விடுவதற்கு என்ன இல்லை, எந்த அனுமதியும் கிடையாது. தபூக் யுத்தம், கடுமையான வெயில் காலம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்காக வேண்டி எல்லாம் தயாராகி சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க. சில முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னா, இவ்வளவு வெயில் காலமா இருக்கு, வெயில் அடிச்சு ஊத்துது, வேர்த்து ஒழுகுது, இதுல போய் நம்ம சண்டை போடணுமா, இதுல போய் நம்ம போர் செய்யணுமா, நான் வரல நீ வரலன்னு இந்த முனாஃபிக்கு ஒரு சில பேர் பின்தங்குறாங்க. இவங்களை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் எல்லாம் அப்படித்தானே, ரெண்டு சில பேர் பண்ணுனா அதை பார்த்து என்ன விஷயமே தெரியாது. ஆட்டு மந்தைகள் சொல்லுவாங்க. ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு முன்னாடி போயிடுச்சுன்னா பின்னாடி எல்லா ஆடும் போகும். எதுக்கு போகுது என்ன போகுது எதுவுமே தெரியாது. அப்போ சில முனாஃபிக்கீன்கள் என்ன செய்யறாங்கன்னா பின்தங்குறாங்க. இல்ல இவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் போர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, வெயில் காலமா இருக்கு, ஏதோ நல்ல காலமா இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பின்தங்குறாங்க. அவர்களை பார்த்து இன்னும் சில பேரும் அந்த போருக்கு போகாம தங்கி விடுகிற அந்த நபர்களை பார்த்து தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர், ரொம்ப கடுமையான வெயிலா இருக்குது என்று சொல்லி நீங்கள் போரில் இருந்து பின்வாங்க வேண்டாம், போரில் இருந்து நீங்கள் விரண்டோடி விட வேண்டாம். குல் நபியை சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா, நான் தயாரித்து வைத்திருக்கிற நரக நெருப்பு என்பது மிக கடுமையானது, இதைவிட மிக கடுமையானது. லவ்கானு யஃப்கஹூன், அவர்கள் விளங்கி இருந்தால் நிச்சயமாக விரண்டோட மாட்டார்கள். அவங்க விளங்கல. அதனால அந்த காலம் இந்த காலம் சொல்லி காரணம் காட்டி மார்க்கத்தினுடைய செயல்பாடுகளை விடுவதற்கு எந்த தருணத்திலும் இஸ்லாம் நம்மை அனுமதிக்கவே செய்ய. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமை நாள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், மறுமை நாள்ல ஒரு மனுஷன் நிற்பான்.
அவனுடைய தலைக்கு மேல என்ன கொண்டு வரப்படும்? சூரியனை கொண்டு வரப்படும். அவனுடைய உடம்பிலிருந்து வெளியாகக்கூடிய வியர்வை அவன் கழுத்து வாயை அடைகிற அளவிற்கு வியர்வையிலே அவன் நனைந்து கொண்டிருப்பான் என்ற செய்தியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி குளிர்காலத்தில் அவ்வளவா நமக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அது ஒரு மெசேஜ் மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா அதே வெயில் காலமா இருந்தா இந்த ஹதீஸை கேட்கிற போது முதுகு வேர்த்துக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா? அப்போ சூரியன் 149 மில்லியன் கிலோமீட்டர்ல இருக்குதுன்னு இன்னைக்கு அறிவியல்ல சொல்றான். 149 மில்லியன் கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய சூரியனுடைய வெப்பத்தை ஒரு பில்டிங்குக்குள்ள, பாதுகாப்பான பில்டிங்குள்ள உட்கார்ந்துட்டு நம்மளால அதை சமாளிக்க முடியல அப்படின்னா, தலைக்கு மேலே அல்லாஹ் சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற பொழுது அவனுக்கு எவ்வளவு வேர்வை ஏற்படும். அந்த வேர்வையை முழுக்க அவன் காது வாய் வரை செல்லக்கூடிய அளவிற்கு வியர்வை மழையில் அவன் தத்தளிப்பான் என்ற செய்தியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நாம் யோசித்து பார்க்கிறோம், சில ஹதீஸ்கள் எல்லாம் வெறுமனே மெசேஜ் அல்ல, வெறுமனே செய்தி அல்ல, கேட்டு நடப்பதற்கு அல்லது கேட்டுவிட்டு கடந்து போவதற்கு உண்டான மெசேஜ் அல்ல. அதை தாண்டி அதை உணர்ந்து எப்படியும் ஒரு நாள் இது மாதிரியான நாளில் நாம் சிக்க நேரிடும், ரப்பே அந்த கொடூரமான நாளிலிருந்து என்னை இன்றைய நாளில் தற்காத்து விடு. அப்போ சூடு காலம், வெப்ப சலனம் காலம் எல்லாம் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. மனிதா, இந்த சூட்டையே நீ தாங்குவதில்லை, நான் தயாரித்து வைத்திருக்கிற அந்த நெருப்பு என்பது மிக கடுமையானது. அதனால் நான் உன் மீது இறக்கப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய செயல்பாடுகளை சரியாக ஆக்கிக்கொள், குறிப்பாக பாவங்களை குறைத்துக்கொள், இறக்கப்படு. நம்ம மீது கடுமையான வெயில்ல போயிட்டு இருக்கிறோம், ஏதாவது தண்ணி கிடைக்காதான்னு பார்ப்போம். இதெல்லாம் அங்கங்க கடைகளுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி குடிச்சிடணும். காட்டுக்குள்ள போயிட்டோம், வாட்டர் பாட்டிலுக்கு வேலை இல்லை, அங்கங்க நீர்நிலைகளும் இல்லை, கடுமையான தண்ணி கிடைச்சா எப்படி இருக்கும், எவ்வளவு ஆனந்தப்படுவோம். நன்றியவே திருப்பி திருப்பி 2-3 டைம் சொல்லிடுவோம், நம்மை அறியாமலேயே சொல்லுவோம். காரணம், கிடைத்த அந்த நேரம், வழியே இல்லை, தாகம் ஆகி போச்சு, இனி திரும்பவும் நம்ம வாகனத்துல ஊருக்குள்ள போறதா இருந்தா ரொம்ப நேரம் ஆயிரும், போக முடியுமான்னு தெரியல என்றெல்லாம் ஒரு பயம் வருகிற பொழுது நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு பாட்டில் தண்ணி அல்லது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய இந்த உதவி தண்ணீர் இருக்கிறது இல்லவா, அந்த நேரத்திலே நம்மை மறந்தே பலமுறை நன்றி கடன் செலுத்தி விடுவோம். காரணம், அந்த தருணங்கள் அந்த மாதிரியான தருணம். அதனால் இரக்கம் என்பது இந்த சூழ்நிலையில் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு தண்ணீர் போன்ற ஆகாரங்கள் தேவைப்பட்டு வருவர்கிட்ட அவங்க வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களோ நம்ம நினைக்க கூடாது. டக்கு நீட்டியது வாங்கிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். காரணம், சில பேர் வாய் திறந்து சொல்ல மாட்டான். பஸ்லயே போறோம்னு வைங்களேன், பஸ்லயே போயிட்டு இருக்கோம், நம்மள்ட்ட தண்ணீர் வாட்டர் can இருக்கு, தண்ணீர் குடிக்கிறோம், பக்கத்துல உள்ள அப்படியே பாக்குறாரு, கேட்க மாட்டாரு, கேட்டா கூச்சமா இருக்கும், அவரு கேட்டா கொடுத்துடலாம் அப்படின்ற அந்த மனப்பான்மை வேணாம். காரணம், இந்த தருணம் கொடுத்தால் குடிப்பார்கள் என்ற தருணம். அதனால நான் அவர் கேட்காமே நீட்டியார். நல்ல பழக்கம் தானே அது. ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டோ அல்லது தாடியை வச்சுக்கிட்டோ வீட்டை இவர் ஒரு பாய் அப்படின்னு சொல்லி நல்ல அபிமானங்கள் தானே ஏற்படும். அப்போ இந்த தருணங்களில் நாம் இரக்கப்படுகிற பொழுது ரப்புல் ஆலமீன் நம்மீது இரக்கப்படுவான். இதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு விபச்சாரியான பெண், விபச்சாரம் அவருடைய வாழ்வில் அனைத்தும் நாட்களில் விபச்சாரத்திலே கழித்தவர். அப்பேற்பட்ட அந்த விபச்சாரியான பெண், ஒரே ஒரு நாய் தாகத்திற்கு நிற்கிறது. அது வாயை திறந்து கேட்கல, ஆனால் நாக்கை தொங்க விட்டுட்டு அது என்ன செய்யுது, இளைப்பாறுது, அப்படியே மூச்சு வாங்குது. அதை பார்த்தவள், நான் தண்ணி குடிச்சிட்டேன், அநேகம் அந்த நாய்க்கு தண்ணி தேவைப்படும் போல, நாய் கேட்குமா, தேவைப்படும் போல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு கொடுத்தால் அந்த நாய் தண்ணீரை பருகிவிட்டு சென்றது. ரப்புல் ஆலமீன் இந்த செயலுக்காகவே, அவள் அந்த ஒரு உயிரினத்தின் மீது இரக்கப்பட்டதற்காக வேண்டி நான் இவளின் மீது இரக்கப்படுகிறேன் என்று அவள் வாழ்நாள் செய்த அனைத்து குற்றங்களையும், பெரும் பெரும் பாவங்கள், எல்லா பாவத்தையும் அழித்து மறைத்து மன்னித்து சுவனவாதியாக அவளை நான் அடையாளப்படுத்துகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகிறான் என்றால், இந்த தருணத்திலே நாம் யோசிக்க வேண்டும், இரக்க சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது ரப்புல் ஆலமீன் நம் மீது இரக்கப்படுவான். காரணம், காலங்கள் நீ போற காலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. பூமி கடுமையான வெப்பமயமாகுது. 30ல எங்கேயோ ஓட்டையெல்லாம் விழுது, ஓசான் படலத்துல ஓட்டையெல்லாம் விழுதுன்னு சொல்லிட்டான். ஆனா குடிக்கிறதுக்கே தண்ணீர் வராத ஒரு சூழ்நிலை வரும். குடிக்கிற தண்ணீருக்காக வேண்டி நாட்டுக்கு நாடு போர் செய்வான் என்றெல்லாம் செய்திகள் வருகிற பொழுது நம் தலைமுறையை கடந்து அடுத்த தலைமுறைகள் எல்லாம் எப்படி இந்த பூமியிலே ஜீவிப்பார்களோ என்று நாம் சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு கடுமையான ஒரு சூழ்நிலை, நெருக்கடி இந்த உலகம் சந்திக்க இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு முன்னால் நம்முடைய செயல்பாடுகள், ரப்பே இந்த காலங்கள் மாறுபாடான நேரங்கள், இந்த வெப்ப சலனங்கள், சூடுகள், இதுவெல்லாம் எங்களுக்கு அறிவுறுத்துகிற பாடம் என்ன தெரியுமா? இதைவிட கடுமையான ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா தயாரித்து வைத்திருக்கிறான், நரக நெருப்பை தயாரித்து வைத்திருக்கிறான்.
அதற்கு முன்னால் நாங்கள் இந்த வாழ்க்கையில் வாழுகிற காலமெல்லாம் பாவங்களிலிருந்து நாங்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும், தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனை வரும். குறிப்பா கடுமையான தாகம்லாம் இருக்கும் போதெல்லாம் பாவம் செய்யணும் மனசு வராது. பாருங்க, குசு குசுமா உட்கார முடியல, நிக்க முடியல, பின்னாடிலாம் முதுகுலாம் வேர்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற இந்த நிலையிலிருந்து எப்படி தன்னை தற்காத்துக் கொள்வது என்பதில் தான் மனிதனுடைய கவனம் இருக்கும் இல்லைங்களா? காரணம், முடியல, டக்குன்னு வீட்டுக்கு போயிடணும், கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும், கொஞ்ச நேரம் ஃபேனு கீழே இருக்கணும் என்றெல்லாம் இந்த சிந்தனைகள் தான் வரும். காரணம், அவன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அந்த மாதிரி. ஃப்ரீயா இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை, பிக்கலும் இல்லை, எந்த வேதனையும் இல்லைண்டா அப்பதான் மனுஷன் சிந்தனையெல்லாம் ஏற்கமாறா போகும் இல்லைங்களா? அப்போ ரப்புல் ஆலமீன் சில நேரங்களில் நம்மை சீர்திருத்துவதற்காக வேண்டி கடுமையான சூட்டையும் கொடுக்கிறார். அதனால் தான் சொன்னேன், வெயில் என்பது சில நேரங்களில் பரக்கத்தாகவும் சில நேரங்களில் முசீபத்தாகவும் சோதனையாகவும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கிறார். ஆக படிப்பினை ஒவ்வொரு காலங்களிலும் ஒரு படிப்பினை இருப்பதை போல் ரப்பே இந்த வெயில் காலம் எங்களுக்கு உணர்த்துகிறது. இதைவிட உலகத்திலே எரியப்படக்கூடிய எத்தனையோ கோடிக்கணக்கான அணு உலைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த அணு உலைகள்லாம் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியா சொல்றோம், ஒரு 100 டிகிரி 1000 டிகிரி செல்சியத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான இரும்பு கூட அப்படியே திரவமா மாறிடும், திரவமா மாறிடும். அந்த அளவுக்கு அப்படியே உருக்கி எடுத்துரும் 1100 செல்சியத்துல. அப்போ தலைக்கு மேல அல்லது தலையினுடைய உச்சியில அல்லாஹ் தாலா சூரியனை கொண்டு வருவான் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. நம்ம எல்லாம் உருகி உருகி ஓடி இருந்தாலும் அல்லாஹ் தாலா இந்த உடலை உருக்கிறது இல்லை, அவனை வேர்வையிலேயே அவனை என்ன செய்யறான், கொடுமைப்படுத்துகிறான். நான் தான் யோசிச்சேன், இப்ப கோடிக்கணக்கான அணு உலைகள் இரும்பையே திரவமாக்குதுன்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம், நம்மெல்லாம் பொசுக்கி தீ விட்டு எரிஞ்சு பசுமா பார்த்தா போயிருக்கணும், ஏன் நமக்கு அப்படி ஆகல? ஆனால் அல்லாஹ் தாலா நிற்க வைத்து, அந்த வெயிலை தாங்க வைத்து, அந்த உடலுக்கு எந்த சேதாரம் ஆகாமல் முழுக்க முழுக்க வியர்வையிலேயே அவனை நனைய வைத்து அதிலே முங்க வைத்து வேதனை செய்கிறான் என்றால் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை செய்கிறான். மனிதா, காலங்கள் மாறுபட்ட காலங்கள் ஏற்படுவதும் நான் படைத்து வைத்திருக்கிற நரகங்களும் உனக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக அத்தாட்சியாக இருக்கிறது. பாவங்களிலிருந்து நீ பாதுகாத்துக்கொள் என்ற செய்தியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ரப்புல் ஆலமீனிடத்தில் நாம் தௌபா செய்யக்கூடியவர்களாக, பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இல்லாமல் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. குறிப்பாக இந்த கோடை காலத்தில் எல்லா மருத்துவர்களும் சொல்றது இதுதான், அதிகமாக தண்ணி குடி, தண்ணி ஆகாரங்கள் குடி. இப்படி குடிக்கிற பொழுதெல்லாம் நம்முடைய உடம்பை நம்ம தற்காத்துக்க முடியும். இல்லை இதற்கு நம்ம தண்ணியை குடிக்கிறது இல்லைன்னு சொன்னோம்னா இயற்கையாகவே பலகீனம் ஆயிக்கும். எல்லா மருத்துவர் இன்னைக்கு ஃபேஸ்புக்கு யூடியூப்னு திறந்துட்டா எல்லா பேருமே என்ன செய்யறாங்க, ஒரே ஆலோசனை தான் நிறைய வழங்குறாங்க. ஆனா வழங்கப்பட்ட ஆலோசனை கேட்டு நடக்கிறமானா கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு, காலையில யூரின் போனா சேர்த்து அசருக்கு தான் வருமான்னு பார்த்து அசருக்கே வரல அப்படிங்கிறார். இங்க ஃபஜ்ருக்கு யூரின் போனாராம், நாஷ்டாவும் சாப்பிட்டுருக்கிறாரு, தண்ணி குடிச்சிருக்கிறாரு. லஞ்சு சாப்பிட்டுருக்கிறாரு, தண்ணி குடிச்சிருக்கிறாரு. யூரினே வரல. அசருக்கு தான் போறாரு, அசருக்கே வருமா வராதான்னு தெரியல அப்படின்ட்டு உள்ள போறாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவர் எந்த அளவுக்கு உடம்பு ஹீட் ஆகி வெப்பமாகி போனா பிச்சுக்கிட்டு போகுது. ஒரே ஒரு நல்லது என்னன்னா, சிறுநீரகத்துக்கு வேலை குறைவாயிடுச்சு. குளிர்காலங்கள்ல சிறுநீரகத்துக்கு ஃபுல் வேலை. நம்ம குடிக்கிறது எல்லாத்தையும் என்ன செய்யும், இது சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் கழிவாக்கி சுத்தப்படுத்தி நிறைய வேலை செய்யும். வெயில் காலத்துல சிறுநீரகத்துக்கு கொஞ்சம் கம்மியான வேலை தான். காரணம், வியர்வையாவே எல்லாமே பிரிச்சுக்கிட்டு போயிடுது இல்லைங்களா? இப்போ அதனால மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை ஏதோ அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. குறிப்பா கடுமையான வெயில் காலம் தமிழ்நாட்டில் சுட்டெரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கடுமையாக ஆகும் போகக்கூடிய காலங்கள்ல. இன்னும் மே 4 வரல, மே 4ல இருந்து மே 20 தாண்டி இருக்குது. அதனால நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய குழந்தைகள் இந்த தண்ணி ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்களா என்பதை நாம் கண்காணிக்க வேண்டும். குறிப்பா நம்ம அதுல நம்மை தயார்படுத்திக்கிறோம். தண்ணி இல்லாம வெளியே போகக்கூடாது. நம்ம பைக்கில் போனாலும் சரி, ஆட்டோவில் இங்கே இதுல தூரம் தொலைவு போயிட்டோம்னா நம்ம கூட தண்ணி இருக்கணும். காரணம், நேற்றைய செய்தி உத்தரப்பிரதேசத்துல நல்ல ஒரு நல்ல திடகாந்தமான ஒரு ஆள் வெயில்ல சுத்திட்டு வந்தாரு, வீட்டில் நுழைஞ்சு தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி மவுத்து. நினைச்சு கூட பார்க்கல. அவருக்கு நல்லா தெரியும், நம்ம நல்லா தானே இருக்கோம், 40 வயசுக்குள்ளதானே எனக்கு, நம்மள ஒன்றும் பண்ணாது, நம்ம பாடி ரொம்ப டெவலப்மெண்டா இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருப்பார் இல்லைங்களா? மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். காரணம், சூடு என்பது எந்த நேரத்தில் எப்படி தாக்குன்னு தெரியாது. அதனால நீர் நம்ம கூடயே இருக்கணும். அதே போல நீர் ஆகாரங்கள், அதே போல நல்ல காய்கறிகள், ஜூஸ் வகைகள், இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு நம்முடைய உடலை பாதுகாப்பதும் ஒரு அமானிதம் தான். அல்லாஹ் கோடை காலத்தை கொடுத்துட்டான், அல்லாவுக்கு தெரியாதான் சில பேர் வசனம்லாம் பேசுவாங்க. அந்த வசனம்லாம் அல்லாட்ட பேச முடியாது. கோடை காலத்தை அல்லாஹ் கொடுத்தான், இந்த உடம்பையும் கொடுத்திருக்கிறான். இந்த உடம்பையும் பாதுகாக்க வேண்டும், அதை குளிர்ச்சியாக ஆக்க வேண்டும், ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். அதுவும் நம் மீது தார்மீக பொறுப்பாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அத்தனை நபர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.